தலை அங்கே போடு. அம்மா, முருகா, முருகா, முருகா. அம்மாடி. அம்மாடி.
Wait, wait, தண்ணி குடி.
தண்ணி எங்க?
Wait, wait. ஏய், பழத்து.
என்ன?
ஏய்.
அடடடா. மனுஷனை வீட்டில் இருக்க சொல்றியா, வீட்டை விட்டு ஓட சொல்றியா? ஐயா, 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 அட்டூழியம்.
ஓடு, ஓடு.
ஓடு, ஓடு.
இங்கே ஓடு.
வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? கிட்ட வாட்டி நானா பண்ணுறேன் பாருங்க, அட்டூழியம். பயந்துருவாங்க. ஆமாடி. சண்டை இல்ல கிழியாத சட்டை இல்ல குமாரு.
Wait, Wait.
மண்டர் நட்டி. Dholak மாறு.
நான் என்ன பாப்பு?
நைட் லாம்பா? நான் யாரு? நான் யாரு?
யாரு பாப்பா?
எனக்கு ஏதும் தெரியலையே. இந்தா, முத்தம் குத்தியா? இந்தா, முத்தம் கொடு. அண்ணாந்து பார்த்து தண்ணி குடிச்சிட நீ. மாளிகை கட்டி.
வெள்ளைக்கார.
ஆ, சொல்லு.
பம்பம் நானு.
சொல்லு, சொல்லு. சரி, கடை போயிட்டு வந்துட்டேன் நானு. தண்ணி வச்சுட்டு கடை போயிட்டு.
எனக்கு வெள்ளைக்கார பம்பம் ஆடி.
ஆ. நான் அடிப்பேன்.
வெள்ளைக்கார ஆடி நானு.
சரி, தண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். ஆ, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கடை போயிட்டு வந்துட்டேன். தண்ணி வச்சுட்டு.
கடை.
குடி, தண்ணி குடி. காலைல தண்ணி குடிச்சா உடம்புக்கு.
ஒன்று கல்ல.
காலைல தண்ணி குடிச்சா உடம்புக்கு
நல்லது. நல்லது.
இல்லைங்க.
நல்லது. பாபு.
சரி, நான் கடை போயிட்டு வந்துடுறேன்னா, தண்ணி வச்சுட்டு கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு. கடை போயிட்டு சில்லறை ஐட்டம்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்கு.
Wait, wait.
கடை போயிட்டு வரேன் சொல்லு. பாபு கடை போயிட்டு வரோம்.
கடை.
யாரு?
பாபு கடை.
பாபு அண்ணா. பாபு அண்ணா. பாபு அண்ணா சொல்லு.
படா வடா.
இது?
படா வடா.
போடா வாடா தான் சொல்லுவாங்க.
படா வடா.
திமிரு. கொஞ்சம் சரி, நான் கடை போயிட்டு வந்துடுறேன்.
படா வடா. படா வடா.
தண்ணி வச்சுட்டு. ஆ, சரி, ஓகே. சூரி, பிஸ்கட் அண்ணே.
சரி.
வீல் சிப்ஸு.
சரி.
முந்திரி.
சரி.
திராட்சை.
சரி.
பாதாம்.
சரி.
எல்லாம் இருக்கா? எல்லாம் இருக்கு.
பாபு.
பாதாம் அண்ணே.
படுப்பு காலை சார்.
சரி, பாதாம். சரி, ஓகே, ஓகே.
நேற்று காருக்கு இங்கே காரில் குன்றத்தூர் திருநெல்வேலிலாம் போயிட்டு வந்தோம். அங்கே மாலை கொடுத்தாங்க, அந்த மாலை காருக்கு போட்டிருக்கேன். அப்புறம் என்னாச்சுன்னா, ஒரு போன வாரம் என் பையன் வந்து அவங்க மாமியார் வீட்டுக்கு போகிறப்போ உதயம் தேட்டர் இருக்கு இல்லையா, அதில் வந்து என் பையன் வந்து லெஃப்ட்டு திரும்பணும். உதயம் தேட்டர்லேருந்து லெஃப்ட்டு அந்த பக்கம் கோயம்பேடுக்காக போனோம். அப்படி பொறுமையாக தான் போயிட்டுருக்கான். ஒருத்தன் ஸ்பீடாக வந்திருக்கான். ஸ்பீடாக வந்துட்டு ரைட்டில் போகிறவன் தட்டிட்டு போகிற காரை தட்டிட்டு போயிட்டுருக்கான். நாம் பார்த்து ஒழுங்காக போனால் கூட அப்படியே நடக்குது. ரெண்டு இன்சிடென்ட் நடந்துச்சு போன வாரம். அந்த நடந்துச்சா, அது டேமேஜ் காமிக்கிறேன் பாருங்க. ஆனால் எதிர்க்க வரவன் இந்த மாதிரி இருந்தால் என்ன பண்ண முடியும்? தட்டு போனால் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், நான் மேல்மருவத்தூர் போயிருந்தேன் இல்லையா, என் பாட்டு சிவனேன்னு ரோடை விட்டு மண்ணில் நின்று அதுதான் நான் சத்திரமானு பார்த்தேன். டமால்னு விடுவான். நான் பின்ன ஏற்கனவே அந்த வீடியோவும் போட்டிருந்தேன். நான் வலி கூட இன்னும் போகல. இந்த மணிக்கட்டு இன்னும் இப்படி வலிக்குது. நாம் ஒழுங்காக இருந்தாலும் எதிர அவன் புஷ்ட்டு வரானா இல்லாட்டி அவன் என்ன டென்ஷன் ஆகிறானான்னு தெரில, இந்த மாதிரி டேமேஜ் ஆகுது. என்ன சொல்கிறது, நம்ம டைம் சரியில்லை. அதான் சொன்னேன், ஒட்டகத்துக்கு முன்னே நின்னா நாய் கடிக்க செய்யணும். அதான் இங்கே ஏதோ மீட்டிங் நடக்க போகுது போல இருக்கு. மது போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு இங்கே ஏதோ ப்ரோக்ராம் நடக்க போகுது போல இருக்கு. மது ஒழிச்சால நாடு கொஞ்சம் திருந்தும். யார் கேட்குறா? குடி குடியை கெடுக்கும்னாங்க, அதானே குடிக்கிறாங்க எல்லாருமே. அம்மாடி முருகா, எல்லாம் சரியான வெயில் வச்சுது. என்னாச்சும் மழை பெய்யுமா தெரில, பார்க்கலாம். ஓகே பையா, நீட்டு மிளகா, காஞ்ச மிளகா கால் கிலோ எவ்வளோ?
கால் கிலோ 60 ரூபா சார்.
60, 60, 60, 120, 240 ரூபா கிலோ. சரி, ஒரு கால் கிலோ காஞ்ச மிளகா கொடுங்க.
கிலோ 200.
அப்புறம் அந்த வாஷிங் லிக்விடு காட்ரேஜின்னு இருக்கு இல்லையா, அது ஒன்று கொடுங்க. இது
அது 98 rupees.
98. ஓ, இது 99 போய்ட்டுருக்கு. 1 ருபீஸ் டிஸ்கவுண்ட்டா? 98. இது ஒரு கால் கிலோ ஓகேவா? கொடுங்க பையன். இது நாங்கள் யூஸ் பண்ணி பார்த்தோம், நல்லா தான் இருக்குது. ஸோ இது 98 ரூபா இது. Right, okay. இது ஒரு கால் கிலோ. ஃபார்ச்சூன் ஆயில் எவ்வளோ பையன்?
125 sir.
125 ஆயிடுச்சா? சரி கொடுங்க கொடுங்க. 125, 125. இது ஒரு 98. இது எவ்வளோ?
60.
60. அப்படி டோட்டல் போடுங்க.
Okay, 408 sir. 408 ரூபா.
408. Right, okay. ங்களா வண்டியில் இருக்கும் சில்லறை எப்போவுமே. அந்த ஆகாயம் எப்பவுமே நம்ம வண்டியில் சில்லறை வச்சுருப்பேன். சில இடத்துல சில்லறை இல்லை இல்லைன்னுவாங்க, எதுக்கு அதெல்லாம்? 2, 4, 6, 7, 8. இந்த மாதிரி வண்டியில் சில்லறை வச்சு தொல்லையே கிடையாது. ஓகே, வணக்கம் வணக்கம்.
வேறு என்ன வாங்கியாச்சுன்னா சக்கரவள்ளி கிழங்கு கேட்டாங்க. அது சில சமயம் கிடைக்கும், சில சமயம் கிடைக்காது. ஒரு வேளை பயமாக இருக்குது, அதுக்கு அலைய வேண்டியது இருக்குமோ. நம்மள தான் எதுவுமே டக்குன்னு கிடைக்காது. போய் பார்க்கலாம். மேபி மேகமாக இருக்குது, கொஞ்சம் மழை பெஞ்சால் நல்லாயிருக்கும். நேற்றுலாம் வெயில் வாட்டி எடுத்துச்சு. ஏன் நம்ம ஏரியா காமிக்கிறேன்னா, உங்கள் ஏரியாலாம் நான் பார்த்ததில்ல, ஆனால் எங்கள் ஏரியா நீங்கள் பார்ப்பீங்க. எனக்கு நிறைய ஊருக்கு போகணுன்னு ஆசை. இந்த வாட்டி அமுதவாணன் கூட தூத்துக்குடி போகிறேன். வர வெள்ளிக்கிழமை நைட்டு அமுதவாணன் விஜய் டிவி டீமோட தூத்துக்குடிக்கு கிளம்புறேன். அங்கே ப்ரோக்ராம் பண்ணிட்டு வரணும். ஆனால் நம்ம கூட டான்ஸ் ஆடுறதுனால விஜய் டிவி ஆர்டிஸ்ட் ஆடுறதா சொல்லிக்கிறாங்க. நம்மளுக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு கான்டாக்ட் கிடச்சா நல்லாயிருக்கும். கடவுளுக்கு தான் வெளிச்சம். சக்கரவள்ளி கிழங்கு இங்கே கடை போயிடுச்சு, அங்கே இருக்கான்னு பார்க்கலாம் போயிட்டு. முதல்ல தக்காளி நீ ரேட்டு வந்து பார்த்துங்க, 60 ரூபா. இது வந்து 60 ரூபா. ஓகே சார், சக்கரவள்ளி கிழங்கும் தக்காளியும். தக்காளி நீ கிலோ 60 ரூபா. சார் இந்த தக்காளி எவ்வளோ சார் கிலோ? ஓ, இந்த தக்காளி 68. அவ்வளோதான்ப்பா. இது ஃபஸ்ட் குவாலிட்டி போகிறது 79 தான். கொஞ்சம் சின்ன சின்னதாக இருந்துச்சு. அது வந்து 60 ரூபா. இது வந்து 68 ரூபா. பார்த்தீங்களா? தக்காளி 58 ரூபா, ஒரு கிலோ கம்மியாக தான் இருக்குது. சக்கரவள்ளி கிழங்கு 20 ரூபா. எவ்வளோ? கால் கிலோ. கால் கிலோ 20 ரூபா. உங்கள் ஊரில் என்ன விலை இருக்கும்? ஓகே, ஒரு சிஸ்டர் சொல்கிறாங்க கடையில் மாவு வாங்காதீங்க, கடையில் மாவு வாங்காதீங்கன்ட்டு. இங்கே சென்னையில் இருக்கிற மேக்ஸிமம் கடையில் வாங்கி பழகியாச்சு, ஒன்றும் பண்ண முடியாதுங்க. வீட்டில் அரைக்கலாம், அதெல்லாம் வேலைக்கு ஆகுது. இங்கே மேக்ஸிமம் ஆஃபீஸுக்கு வரவங்க மாவு 1 கிலோ. நேற்று பால் வேறு வேறு தந்துட்டீங்க. ஒன்று பச்சை ஒன்று தந்திருக்கீங்க, ஒன்று வேலட் ஒன்று தந்திருக்கீங்க. ஆமாம், வீட்டில் போய் பார்த்தா வேறு வேறு இருக்குங்க. சரி சொல்லிட்டு பச்சை எப்பவும் ஒரு சில சமயம் வந்து ரெண்டுத்தையும் ஒன்றா ஊற்றிடுவோம், கெட்டு போச்சுன்னா வாய்ப்பு இருக்குது.
ரெண்டும் ஒரே ஃபீட்டு தான்.
சரி, இப்போ வந்து அந்த வயலட் மட்டும் ஒன்று கொடுங்க.
ஒன்று போதுமா?
ஒன்று போதும்.
நேத்தாங்க முந்தான
முந்தா ஆமாம், மாற்றி மாற்றி ரெண்டு இது வேறு அது வேறு இருந்துச்சு. Right, okay. ஆ, எவ்வளோ ஆச்சு பாருங்கள்.
40, 65.
65, அவ்வளோதான். அவ்வளோதான். 60 60 120, இல்லை 60 எவ்வளோ சொன்னாலும் ஞாபகம் இல்லையே.
ரெண்டு அதோட நல்லா இருக்கும்.
ஆமாம், இது நல்லா இருக்கே.
அது மாதம் மொத்தம் மாதம்
கால் கிலோ 60 ரூபா ஆகணும். 60 ரூபா 60 ரூபா 120 260 ரூபா வாங்க. உங்ககிட்ட எவ்வளோ?
50 ரூபா தான்.
பார்த்தீங்களா, பெரிய கடை நம்பி போகிறோம். சரி, அப்படியே பிடிங்க. இந்த குவாலிட்டியை காமிங்க, நான் அவர்கிட்டே காமிக்கிறேன். இந்த குவாலிட்டி பார்த்துங்க. இது வந்து 55ஆ?
50 ரூபா.
இது 50 ரூபா. சாரி, கால் கிலோ 50 ரூபா. நான் அதை எடுத்துன்னு வரேன், அது கொஞ்சம் எடுத்துன்னு வரேன்.
இது வந்து 60 ரூபா.
நீங்கள்
நான் கீழே வச்சிட்டேன், இங்கே வைங்க. இது 60 ரூபா, உங்களுது இங்கே வைங்க.
எப்படி தெளிவாக
என்ன வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு? எதனா தெரியுதா?
ம் எவ்வளோ சிவப்பாக இருக்குது,
அதாவது நம்ம பெரிய கடையில் போய் நம்ம வாங்குகிறோம், விலை கம்மியாக இருக்குன்ட்டு. இந்த வீடியோ அவர் பார்ப்பார். பிரதர் இங்கே பார்த்துங்க, உங்கள் கடையில் வாங்கினது 60 ரூபா கால் கிலோ, இவர்கிட்ட கால் கிலோ 50 ரூபா.
எவ்வளோ சிவப்பாக இருக்குது.
நான் பால் வாங்குற கடையில் வாங்கியிருக்கேன்ல, சில சமயம் அது மாதிரி ஆகும். என்ன பண்ணுறது? பெரிய கடையில் போனால் நம்மளுக்கு விலை கொஞ்சம் கம்மியாக கிடைக்குன்னு பார்த்தா இவர்கிட்டே வாங்கிக்கலாம் போல இருக்குது. இது 50 ரூபா இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்குது. என்னத்த பண்ணுறது? இந்த வீடியோ அவரும் பார்க்குறாரு, பார்க்கட்டும். நம்ம நம்பி அந்த கடைக்கு போகிறோம் இல்லையா, பெரிய கடைக்கு. ஃபார்ச்சூன் எவ்வளோ? நான் அவர்கிட்ட வந்து 125 ரூபா வாங்கினேன். அது 125 ரூபா தான். அப்புறம் இவர்கிட்டே வாங்கிருக்கலாமே. சரி, எல்லாம் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சதெல்லாம் இப்போலாம் வாட்ஸ்அப்பில் அனுப்ப சொல்லிட்டேன். ஆனால் நைட்டு தூங்குறப்போ ஒன்று சொன்னாங்க, கண்டிப்பாக வாங்கினுவான்ட்டு. சுத்தமாக ஞாபகம் இல்லை. அவங்களும் தூங்கிட்டு இருக்காங்க, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஆனால் ஏதோ ஒன்று சொன்னாங்க, ஞாபகம் வர மாட்டேங்குது. பல்லுவாங்கண்ணா இல்லையா? சண்டையில் கிழியாத அடச்சை ஒன்றும் உருப்பட நம்ம பேச்சு இது கூட கேட்க மாட்டேங்குது. ட்ரியே என்ன பண்ணுற? பல்ல வளகிட்டியா? வளகனியா இல்லையா? சரி வரேன், உள்ள வரேன். ஆரம்பிச்சிட்டேன் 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 ஆரம்பிச்சிட்டேன். சாயீஸ்வரா பரந்தாமா பர்த்தீஸ்வரா அநாதரட்சகா ஆபத் பாண்டவா உலகத்தை காக்கும் பரம்பொருளே, சூர்யா மட்டும் காப்பாத்துடா சாமி. என்னடியில் விட்டு தண்ணி இவ்வளோ வேஸ்ட் பண்ணான் பாருங்க. எங்கள் அப்பா இருந்தா ஏய் சூரிய பரவாயில்லையா?
ம்.
வணக்கம் சொன்னியா எல்லாருக்கும்?
வணக்கம்.
ஆ
அப்பா அம்மா நாளைக்கு.
ஆ
அப்பா அம்மா நாளைக்கு காய் பாத்தமில்ல.
ம் ஆ பின் நான் எங்கே நிற்கிறது? நீங்கள் உக்காந்தா விட்டா கீழே ஊந்துருவேன்.
காய் காய் பாத்தமில்ல.
இது சூரிய பாத்ரூம் இது. இங்கே நான் சாப்பிட போகிறேன் இப்போது.
ஆ வெளியே.
ம் சரி ஓகே, இது வரேன்.